NATO அமைப்புகள் அப்படிங்கிறது ஒரு இராணுவ கூட்டு பாதுகாப்பு அமைப்பு. இதை நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டரி ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதில் இருபத்தெட்டு ஐரோப்பிய நாடுகளும் ரெண்டு வட அமெரிக்க நாடுகளும் உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. இதோட தலைமையகம் beljium த்தில் அமைஞ்சிருக்கு. ஏப்ரல் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா இது தொடங்கப்பட்டுச்சு. ஒரு ஆர்கனைசேஷன் அப்படின்னா அதுக்கு ஒரு எய்ம் இருக்கணும்ல. இந்த நாட்டோட எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அரசியல்லையும் இராணுவத்திலையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பையும் வழங்குறது தான் இதோட முக்கிய நோக்கமாக இருக்குது. இந்த மாதிரி இந்த NATO அமைப்பில் ukraine ஜாயின் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக russia பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் ரெண்டு வருஷமாக போர் தொடுத்துட்டு இருக்காங்க. உக்ரைனுக்கு நாட்டோவில் இருக்க ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்க நாடுகளும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதை தடுக்கிறதுக்காக ரஷ்ய அதிபர் putin ஒரு எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல எல்லை மீறினாங்க அப்படின்னா இந்த போர் அணு ஆயுத போராக மாறும், இல்லைன்னா இது மூன்றாம் உலக போருக்கு ஆரம்பமாக இருக்கும்னு மிரட்டல் விட்டுருக்காங்க.